ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன் காலடி தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையை நிறைவேற்றி உன் உயிரான உறவை, உன் மனமிரும்பும் உறவை உன் காலடி தேடி வர வைக்கிறேன். எது ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் தளராதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களை நினைத்து மனம் தளராதே. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எந்த உறவு உன் உறவே வேண்டாம் என்று விலகி இருக்கிறாரோ அவரே உன் ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றித் தருகிறேன். எது ஒன்று கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய எண்ணத்திற்கு உனக்கு கிடைக்க வேண்டியது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வெகுநாள் கனவு பலிக்கப் போகிறது. அதை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். யார் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேசப்போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை நீக்கி, உன் மன வருத்தத்தை நீக்கி, உன் உயிரான உறவை உன் காலடி கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உனக்கான சாதனை உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை மனதார உணர்ந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை, என் நாமத்தை சொன்ன உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசுவார். ஒரு எலுமிச்சக்கனியை கையில் எடுத்துக்கொண்டு கருப்பு மையினால் I am having a happy and enjoy relationship with my love divine என்று அதில் எழுதி அவருடைய பெயரை எழுதி 137 என்று எழுதி 137 என்று எழுதி உன்னுடைய பூஜை அறையிலோ அல்லது பீரோவிலோ அந்த எலுமிச்சக்கனியை வைத்துவிடு. உன் உயிரான உறவிடம் இருந்து 24 மணி நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அதை கேட்டு உன் மனம் குளிரும். 3 நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சக்கனியை நான்காக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. உன் உயிரான உறவு உன் வசம் ஆவார். உன் காலடி தேடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.